ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் வந்து இந்த லைவை பார்த்தேன். நேற்று போட்ட லைவில் தான் வந்து கடைசியில் வந்து ஒருத்தங்க கேள்வி கேட்டிருக்காங்க. அந்த மாதிரி உங்களுக்கு வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு சந்தோஷமான நாள் எது அப்படின்னா, இந்த மாதிரி ஃபஸ்ட் லவ்வு. சரி, அவங்களுக்கு மல்லிகைப்பூ வச்சு விட்டதே எனக்கு மறக்க முடியாத நாள். இப்போ ரெண்டாவது என்னென்னா, காயத்ரி கல்யாணம் பண்ணி அதுக்கப்புறம் வந்து சந்தோஷமாக இருந்த நாள் தான் இப்போ சந்தோஷமாக இருக்குன்னு சொல்லி சொன்னிக்கிறேன். அதை ரெண்டாவது நான் சொன்னதை அவளுக்கு ஏற்றுக்கல. ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் எதுக்கு வந்து இந்த பிள்ளைக்கு மல்லிகைப்பூ வச்சு விட்டதை வந்து நீங்கள் லைவில் சொன்னீங்க அப்படின்னு தான் இப்போ பிரச்சனை இன்றைக்கி. அது கேட்டாங்க, சொன்னேன். இதில் என்ன இருக்குது? எப்பவுமே எல்லாத்துக்குமே வந்து ஃபஸ்ட் லவ் பெஸ்ட் லவ்வாக தான் இருக்கும். அது நான் அப்படி பேசுகிறேன்னா அப்படி இப்படின்ட்டு வந்து டென்ஷன் ஆகி இப்போ சண்டை போட்டு ஒரு பிறந்த நாள் அதுவுமா அதைய பற்றி பேசிகிட்டு இருப்பாங்க. நடந்து போன கதை, நடந்து முடிஞ்சு போன கதை. சரி, நான் சந்தோஷமாக நான் சொல்லி தொலைஞ்சிட்டேன். அது கேட்டோன்னே எப்படி சொல்லுவீங்க, அப்போ உங்கள் மனசில் நீங்கள் வச்சுட்டே இருக்கிறீங்க அப்படி இப்படிங்கிறா. ஐயோ, அதனால பெரிய சம்பவங்களாக இருக்குதுங்க. நான் வீட்டு விட்டு வெளியே வந்து 17 வயசுலேயே வெளியே வந்து இப்போ வரைக்கும் நான் தனியாக சம்பாரிச்சிட்டு இருக்கிறேன். இந்த சம்பவம் தான் எங்கள் வீட்டு விட்டு வெளியே வந்த காரணமே. அதனால் எனக்கு அது பதிஞ்சு போச்சு சொன்னேன். இதில் ஏதாவது தப்பாக இருக்குதா நீங்களே சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.